உங்கள் வீட்டை விற்க வேண்டுமா அல்லது வாடகைக்கு விட வேண்டுமா? Home connect estate agent.
Zomato நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் வாடிக்கையாளருக்கு டெலிவரி செய்ய வேண்டியிருந்த உணவின் ஒரு பகுதியை தானே உண்பது போன்ற ஒரு காட்சி சமூக வலைதளங்கள்ல பரவி பெரும் தாக்கத்தையே ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு அதிரடி நடவடிக்கையை Zomato நிறுவனமும் எடுத்திருந்தது. அதாவது டேம்பர் ப்ரூஃப் பேப்பர்களை பயன்படுத்தி உணவுப் பொருட்களை பேக் பண்ணுவதாக Zomato நிறுவனம் முடிவு செய்திருக்கிறது. அது மட்டுமின்றி குறித்த அந்த தொழிலாளி மீது ஒரு நடவடிக்கையையும் எடுத்திருந்தது. வாடிக்கையாளரின் உணவை உண்ட அந்த Zomato ஊழியர் அடையாளம் காணப்பட்டு அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் குறித்த அந்த ஊழியருக்கு ஆதரவாக பல குரல்கள் எழுந்தது. பசிக்காக உணவு உண்ட ஒருவரை பணி நீக்கம் செய்வது தவறானது, அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்றும் அந்த குரல்கள் வலுவாக ஒலித்தன. அதேபோல கடமையை சரியாக செய்யாதவர் இவர் உண்டுவிட்டு சென்ற இவர் எச்சில் பொருட்களை மற்றவர் உண்பதா, குறித்த நிறுவனம் பணி நீக்கம் செய்தது சரிதான் என்றும் குறித்த நிறுவனத்தின் சார்பாகவும் ஒரு தரப்பு வாதத்தை முன்வைத்தது. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் குறித்த அந்த நிறுவனம் Online இல் உணவு வழங்குவதில் முன்னணி நிறுவனமாக திகழ்கிறது. கிட்டத்தட்ட மாதம் ஒன்றுக்கு இரண்டு புள்ளி பத்து கோடி ஆர்டர்களை பெற்று வாடிக்கையாளர்களுக்கு உணவை விநியோகித்து வருகிறது. இந்த நிலையில் டெலிவரி பாய்களுடைய மனக்குமுறல்கள் இவ்வாறு அமைகிறது. குறைந்தபட்சம் இந்த மாதிரியான நிறுவனங்களில் வேலை பார்க்கும் டெலிவரி பாய்களுக்கு ஒரு ஆர்டருக்கு ஐம்பது ரூபாய் கிடைப்பதாயும், அதே நேரத்துல அருகில டெலிவரியா இருந்தா முப்பது ரூபாய் வரையிலும் கிடைப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். உணவு டெலிவரிக்கு பிறகு கொடுக்கப்படுற அந்த ஸ்டாரும் இவங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பசி நேரத்துல கூட ஆர்டர் எடுத்தாலும் ஆர்டர் எடுத்த உணவை டெலிவரி பண்ற வரைக்கும் எங்கேயுமே வண்டியை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லியும் ஒரு ரூல் இருப்பதாகவும் இவர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த இடத்தில்தான் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. ஏற்கனவே வெளியாகியிருந்த அந்த வைரல் காணொலியில் அந்த நபர் எவ்வாறு ஒரு இடத்தில் நின்று அந்த உணவை உண்டார் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அவருடைய தோற்றத்தை பார்க்கின்ற பொழுது வயதானவராக இருந்த காரணத்தினால் பசி தாங்க முடியாமல் உண்டிருக்கலாம் எனவும் சிலர் தெரிவிக்கின்றனர். இந்த சர்ச்சை இவ்வாறு இருக்க டெலிவரி பாய்களினுடைய மனக்குமுறலும் ஆதங்கமும் எப்படி இருக்கிறது என்பதை தொடர்ந்து வரும் காணொலியில் நீங்களே காணுங்கள்.
ஒரு வகையில் என்னவோ நாங்களும் விவசாயிங்க மாதிரி தான். ஏன்னா சொன்ன நேரத்தில் உங்களோட தட்டுக்கு சோத்து வந்து விற்கிறோம் பாரு. அதனால தான் என்னவோ உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்க கற்றுங்க. Food delivery பாயோட வேலை எப்படி, அதில் கிடைக்கிற வழி எப்படி அப்படின்றத நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். First of all food delivery பாய்னா ஆர்டருக்காக நம்ம வெயிட் பண்ணணும். நீங்கள் எத்தனை பேர் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஆர்டர் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அந்த ஆர்டரை எப்படி பிக்கப் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
இப்படி ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் எங்களை உள்ளே கூட விடவே மாட்டாங்க. இப்படி நாங்கள் பிக்கப் பண்ணுற ஆர்டரை தான் உங்களுக்கு எவ்வளோ மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, டிராஃபிக்காக இருந்தாலும் சரி, கரெக்ட் டைம் கொண்டு வந்து சேர்ந்துருவோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. பட் எங்களுக்கு தான் அதோட வழி என்னன்ட்டு தெரியும்.
ஒருவர் செய்த தவறுக்காக மற்றவரையெல்லாம் குறை கூறவும் முடியாது. இவர்களுடைய ஆதங்க பேச்சுக்களும் கொஞ்சம் சிந்திக்க வைக்கிறது. சென்னையை பொறுத்தவரை கடக்கும் சிக்னல்கள் தோறும் இவ்வாறான இரண்டு டெலிவரி பாய்களை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நம்மிடத்தில் ஆன்லைனில் உணவு புக் செய்து உண்ணும் பழக்கம் மிகவும் அதிகரித்து விட்டது. இதை கடந்து இவர்களும் ஒரு மனிதர்கள்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள தவறிவிட்டோமா என்றொரு எண்ணமும் தோன்றுகிறது. இந்த காணொலியை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதில் என்ன தோன்றுகிறது என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.
மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.